Black shirt தானே? ஹலோ, இன்னும் வரல. சரி சரி, வா வா.
செங்கல்ல இருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
இல்லை இல்லை, வா.
அவனை அனுப்ப முடியாது ப்ரோ.
நான் எத்தனை அனுப்பணும், நீ வா.
Sir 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 அப்படியே சார் இங்க sir.
Kind of a fracture. Exercise பண்ணி
ப்ரோ அப்படியே கொஞ்சம்
அப்படிங்கிறது மனசில் வச்சுக்கிட்டு, ஜனநாயக உரிமை, ஓட்டுங்கிறது ஜனநாயக உரிமை. தயவு செய்து எல்லாரும் வந்து ஓட்டு பண்ணுங்க. உங்கள் இஷ்டப்படி ஓட்டு பண்ணுங்க, அதுதான் முக்கியம். And we hope this election goes on very well. அதுக்கு வந்து நம்மளோட ஒத்துழைப்பு தான் தேவை. ஆகையால் எல்லாரும் வந்து வீட்டில் உட்காந்துட்டு ஹாலிடே எல்லாம் போகாமல் சாயந்தரம் ஆறு மணி வரைக்குமா டைமு? ஆமாம், அது வரைக்கும் டைம் இருக்குது. வந்து தயவு செய்து எல்லாரும் ஓட்டு பண்ணுங்க. நன்றி.
நன்றி சார்.
Thank you.
Right வாங்க, முன்னாடி இருந்தீங்க.
கொஞ்சம் பேக் வாயா, கொஞ்சம் கேமரா ரெண்டு பேரும் கொஞ்சம் பேக் வாயா சொல்லிட்டு நம்ம சொல்லலாம்.
நடந்து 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 யார் ஒருத்தர் போகலாம், நீங்களே இவர் போறாரு. பார்த்து பார்த்து.
Wait madam, wait madam. Sir, sir,
அப்படியே இருங்க சார்.
Ready sir, ready sir.
Madam உட்காருங்க மேடம். யார் உள்ள?
தனிக்கிற தூசு தனிக்கிற ரைட்ல இருக்கா? பிரதர் பிரதர் யாரு உள்ள?
ஏய் மொபைல்.
சார்
ஃபிங்கர்.
செங்கல்ல இருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.